வணக்கம் நண்பர்களே, உங்கள் வெற்றியை நோக்கியே எங்கள் பயணம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா பாலிட்டி டெஸ்ட் 3க்கான ஆன்சர் கீ தான். 2 தேர்வுகளை கடந்து மூணாவது தேர்வில் இன்றைக்கி நம்ம இருக்கிறோம். இதுக்கு முன்னாடி நடந்த 2 தேர்வுகளையும் நல்லா எழுதிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். பாலிட்டி சிலபஸை கம்ப்ளீட் பண்ணுற வரைக்கும் தொடர்ச்சியாக படித்து தொடர்ச்சியாக தேர்வு எழுதுங்க. இந்த டெஸ்ட்டுக்கான கேள்விகள் எத்தனைன்னா 50 கொஸ்டின் எடுத்திருக்கிறேன். அதில் 70% பள்ளி பாட புத்தகத்திலிருந்தும், 20% ஓல்டு கொஸ்டின் பேப்பரில் இருந்தும், 10% போட்டித் தேர்வுக்காக தயாரிக்கப்பட்ட புத்தகத்திலிருந்தும் எடுத்திருக்கிறேன். ரொம்பவும் போகாமல் குரூப் 4க்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் நான் எடுத்திருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி இந்திய அரசியலமைப்பு பார்த்துட்டோம், அரசியலமைப்பின் முகவுரை பார்த்துட்டோம், அரசியலமைப்பின் முக்கிய கூறுகளும் பார்த்துட்டோம். இன்றைக்கி டெஸ்ட் 3க்கான டாபிக் என்ன பார்க்க போகிறோன்னா ஒன்றியம், மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசங்கள். வாங்க ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். போன டெஸ்ட்லேயே சொல்லியிருந்தேன், இந்த பாலிட்டி தேர்வை எழுதுகிறவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள், அப்போ தான் எத்தனை பேர் எழுதுறீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரிய வரும்னு சொல்லியிருந்தேன். ஆனால் யாரும் பண்ணுற மாதிரி தெரியல. நீங்கள் கமெண்ட் பண்ணால் தான் என்னுடைய தேர்வுகளை எத்தனை பேர் எழுதுறீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரிய வரும். அது மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்த தேர்வை இன்னும் தரமாக கொடுக்கணும் அப்படின்னு எனக்குள்ளே ஒரு ஆர்வம் வரும். சரி வாங்க ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்க்கலாம். விடுதலைக்கு முன்பே மொழி அடிப்படையில் பிரிக்கப்பட்ட முதல் மாநிலம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கணும், விடுதலைக்கு முன்பே மொழி அடிப்படையில் பிரிக்கப்பட்ட முதல் மாநிலம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நமக்கான ஆன்சர் எதுனா ஆப்ஷன் சி ஒடிசா தான். விடுதலைக்கு முன்பே அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா இந்த ஒடிசாங்கிறது 1936லேயே பிரிக்கப்பட்டிருக்கும். சரி, பிரிக்கப்பட்டது. ஒடிசாவிலிருந்து எந்த மாநிலமாக பிரிக்கப்பட்டிருக்கும்னா ஒடிசாவிலிருந்து பீகார் பிரிக்கப்பட்டிருக்கும். நமக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி ஒடிசா. இப்போது விடுதலைக்கு முன்பு மொழி அடிப்படையில் பிரிக்கப்பட்டது அப்படின்னு கேட்டால் ஒடிசா. அதுவே விடுதலைக்கு பிறகு மொழி அடிப்படையில் பிரிக்கப்பட்ட மாநிலம் எது அப்படின்னு கேட்டால் ஆந்திரா போடணும். அதெல்லாம் பின்னாடி நம்ம பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. 1948ஆம் ஆண்டு அரசியல் நிர்ணய சபையில் மொழிவாரி மாகாண ஆணையம் அமைத்து டேஸ் தலைமையில் மொழிவாரி மாகாண அமைப்புக்கான நடைமுறை குறித்து மதிப்பீடு செய்யப்பட்டது. எந்த தலைமையில் அப்படின்னு கேட்டால் ஆப்ஷன் டி எஸ்கே தர். இந்த குழுவை அமைச்சு ஆரம்பத்தில் மதிப்பீடு செய்ய சொல்லும்போது இவங்களே ஏற்க மறுத்திருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா நிர்வாக சிக்கல் ஏற்படும் அப்படிங்கிறதுக்காகவும் தேச ஒருமைப்பாடு சீர்குலையும் அப்படிங்கிறதுக்காகவும் இவங்க அதை ஏற்று திரும்பவும் நடத்தியிருப்பாங்க. இந்த மண்டல் ஆணையம் பாருங்கள், இது மத்திய கல்வி நிலையங்கள்லேயும் மத்திய அரசு வேலை வாய்ப்புகளிலும் இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு இடஒதுக்கீடு வழங்குமாறு பரிந்துரை செய்த ஆணையம் எதுனா மண்டல் ஆணையம் தான். அடுத்து பசலலி ஆணையமும் ஜேவிபி குழுவை பற்றியும் பின்னாடி நம்ம கொஸ்டின் இருக்குது பார்க்கலாம். அடுத்து மூணாவது கொஸ்டின் பாருங்கள்.
1948ஆம் ஆண்டு சர்தார் வல்லபாய் படேல் மற்றும் பட்டாபி சீதாராமையா ஆகியோரை கொண்ட எந்த குழு மொழிவாரி மாநிலங்கள் அமைக்க பரிந்துரைத்து அறிக்கை தயாரித்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த குழுனா ஜேவிபி குழு தான். Option A. இதில் ஜவஹர்லால் நேருவும் இருப்பார், அதையும் சேர்த்துக்கோங்க. நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா, எஸ்கே தர் குழு மாதிரி இவங்களும் தொடக்கத்தில் மொழிவாரிக்கு எதிர்ப்பு தான் தெரிவிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் மக்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணதாலையும் எதிர்ப்பு இயக்கங்கள் நிறையா உருவானதாலையும் இவங்களும் அதுக்கப்புறம் ஒத்துக்கிட்டு மொழிவாரி மானியங்கள் அமைக்க அறிக்கை தயாரிச்சிருப்பாங்க. அடுத்து நாலாவது கொஸ்டின் பாருங்க. பசலலி ஆணையம் பற்றிய கூற்றுகளில் சரியானதை தேர்ந்தெடு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, இக்குழு தனது அறிக்கையை டிசம்பர் 22, 1953 அன்று சமர்ப்பித்தது. இது சரியா? அடுத்து பாருங்க, இது 16 மாநிலங்கள் மற்றும் 3 ஒன்றிய ஆளுமைக்கு உட்பட்ட மாநிலங்களை மறுசீரமைப்பு செய்ய பரிந்துரைத்தது. இது சரியா? அடுத்து 3 பாருங்க, மத்திய அரசாங்கம் இதனை சிறு மாற்றத்துடன் ஏற்றுக்கொண்டு 1956இல் மாநில மறுசீரமைப்பு சட்டத்தை இயற்றியது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது சரியா? அடுத்து 4 பாருங்க, மத்திய அரசாங்கம் 14 மாநிலங்கள் 6 யூனியன் பிரதேசங்கள் என்ற அளவில் மாநிலம் அரசியலமைப்பினை நவம்பர் 1, 1957 அன்று நடைமுறைப்படுத்தியது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் எது சரி அப்படின்னு கேட்டிருக்காங்க. நமக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ தான். கூற்று 1, 2, 3 சரி. ஏன் 4 என்ன தவறு அப்படின்னு கேட்டால் 1957 வராது, 1956 வரும். 1956 நவம்பர் 1. நல்லா பார்த்துக்கோங்க, பசலலி ஆணையம் டிசம்பர் 22, 1953 சமர்ப்பிச்சிருக்கும் தன்னுடைய அறிக்கையை. அப்படி சமர்ப்பிக்கும் போது 16 மாநிலங்களும் 3 யூனியன் பிரதேசங்களும் குறிப்பிட்டிருப்பாங்க. ஆனால் மத்திய அரசாங்கம் என்ன பண்ணும், அதை சின்ன திருத்தம் செஞ்சு 1956 மாநில மறுசீரமைப்பு சட்டத்தை இயற்றியிருக்கும். அப்படி இயற்றுனதில் இறுதியாக என்ன பண்ணியிருப்பாங்கன்னா 14 மாநிலங்களும் 6 யூனியன் பிரதேசங்களும் கொடுத்துருப்பாங்க. பசலலி ஆணையம் கொடுத்தது 16 மாநிலங்களும் 3 யூனியன் பிரதேசங்களும் கொடுத்துருக்கும். ஆனால் மத்திய அரசாங்கம் என்ன பண்ணியிருக்குன்னா 14 மாநிலங்களும் 6 யூனியன் பிரதேசங்களையும் நடைமுறைப்படுத்தியிருக்கும். அடுத்து ஐந்தாவது கொஸ்டின் பாருங்க. தொடக்க காலமான 1950இல் எத்தனை மொழிகள் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளாக இருந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் சி தான், 12 மொழிகள் தான் தொடக்கத்தில் இருந்திருக்கும் அங்கீகரிக்கப்பட்ட மொழியாக. ஆனால் இப்போ எத்தனை மொழிகள் இருக்குன்னா 22 மொழிகள் இருக்குது இப்போது தற்போது. 1950இல் 12 அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளாகவும் இப்போ தற்போது 22 மொழிகளாகவும் இருக்குது. அடுத்து ஆறாவது கொஸ்டின் பாருங்க. ஆந்திர பிரதேசம் 2 மாநிலங்களாக நாடாளுமன்ற சட்டத்தின் மூலம் பிரிக்கப்பட்டது எந்த ஆண்டு அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த ஆண்டு ஆந்திர பிரதேசம் நாடாளுமன்ற சட்டத்தின் மூலம் 2 பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்குன்னா 2014 ஜூன் 2, ஆப்ஷன் பி தான். அடுத்து ஏழாவது கொஸ்டின் பாருங்க.
தேசம் என்ற பொருள்படும் நேஷன் என்ற சொல் எந்த மொழியில் இருந்து வந்ததாகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பாருங்கள், கிரீஸ், இத்தாலி, பிரெஞ்சு, லத்தீன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தேசம் என்ற பொருள்படும் நேஷன் அப்படிங்கிற வார்த்தை எந்த மொழியிலிருந்து வந்திருக்குன்னா லத்தீன் மொழியிலிருந்து வந்திருக்கும். Option D. அடுத்து எட்டாவது கொஸ்டின் பாருங்க. எந்த இயக்கம் மக்களின் பண்பாடு மற்றும் அரசியல் வாழ்வில் பெரும் தாக்கத்தினை ஏற்படுத்தியது மற்றும் தென்னிந்தியாவில் தமிழ் தேசியவாதம் வளர்வதற்கு காரணமானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த இயக்கமாக இருக்கும் சொல்லுங்கள். எட்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் சுயமரியாதை இயக்கம். Option B. Periyar தொடங்கியிருப்பார் இல்லையா, அதுதான். இதை பார்த்துக்கோங்க. தென்னிந்தியாவில் தமிழ் தேசியவாதம் வளர்வதற்கு முக்கிய காரணமாக இருந்த இயக்கம் எதுனா சுயமரியாதை இயக்கம் தான். அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க. இந்திய விடுதலைக்கான போராட்டம் என்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது 12th உள்ள ஒரு புக் பேக் கொஸ்டின் தான். இதுக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி, பேராசிரியர் பிபின் சந்திரா அவர்களுடைய நூல் தான் இந்திய விடுதலைக்கான போராட்டம் அப்படிங்கிற நூல். அடுத்து 10வது கொஸ்டின் பாருங்க. 1939ஆம் ஆண்டு திராவிட நாடு மாநாட்டினை நடத்தி திராவிட நாடு என்ற கோரிக்கையை முன்வைத்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. திராவிட நாடு அப்படிங்கிற கோரிக்கையை முன்வைத்தவர் யாராக இருப்பார்? நம்ம எல்லாருக்குமே டைரெக்டாக தெரியும், பெரியார் தான். Option D. அடுத்து 11வது கொஸ்டின் பாருங்க. அமெரிக்காவில் மாநில ஒப்புதலின் விளைவாக கூட்டாட்சி ஏற்பட்டது போல் இந்திய கூட்டமைப்பு உருவாகவில்லை. ஏனென்றால் மாநிலங்கள் கூட்டமைப்பிலிருந்து வெளியேற உரிமை இல்லை. இந்த கூற்று யாருடைய எண்ணமாக இருந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பாருங்க, ஜவஹர்லால் நேரு, ராஜாஜி, அம்பேத்கர், காந்தி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது யாருடைய எண்ணமாக இருந்திருக்குன்னா டாக்டர் BR Ambedkar அவர்களுடைய தான். Option C. அடுத்து 12வது கொஸ்டின் பாருங்க. ஒடுக்கப்பட்ட மற்றும் பழங்குடியினர் பதவிக்கான நிர்வாகம் எந்த அட்டவணையில் உள்ளது? இந்த மாதிரி கொஸ்டின்லாம் பார்த்து வச்சுக்கோங்க, ஓல்டு கொஸ்டின் பேப்பர் இதெல்லாம். ஒடுக்கப்பட்ட மற்றும் பழங்குடியினர் பதவிக்கான நிர்வாகம் எந்த அட்டவணையில் இருக்குன்னா ஆப்ஷன் சி, 5 மற்றும் 6வது அட்டவணையில் தான் இருக்கும். அடுத்து 13வது கொஸ்டின் பாருங்க. விதி 3இல் பாராளுமன்றம் பெற்றுள்ள அதிகாரங்களில் தவறானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. 1 பாருங்க, ஏதேனும் மாநிலம் மாநிலங்களை சேர்க்க அல்லது பிரிக்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆமாம், அதிகாரம் இருக்குது பாராளுமன்றத்திற்கு. அடுத்து 2 பாருங்க, ஏதேனும் ஒரு மாநிலத்தின் பரப்பை அதிகரிக்கலாம் அல்லது குறைக்கலாம். இதற்கும் அதிகாரம் இருக்குது பாராளுமன்றத்துக்கு. அடுத்து 3 பாருங்க, ஏதேனும் ஒரு மாநிலத்தின் எல்லையை மாற்றி அமைக்கலாம். ஆமாம், மாற்றி அமைக்க முடியும் பாராளுமன்றம் நினைச்சா. அடுத்து 4வது பாருங்க, ஏதேனும் ஒரு மாநிலத்தின் பெயரை மாற்றலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆமாம், இதுவும் சரிதான்.
பாராளுமன்றத்தால் செய்ய முடியும். அப்போது கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க? தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ நமக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி, எதுவும் இல்லை. அடுத்து 14வது கொஸ்டின் பாருங்க. புதிய நிலைக்கருத்தாக ராஜாஜி உருவாக்கிய தட்சிண பிரதேசம் என்பது எந்தெந்த மாநிலங்களை உள்ளடக்கியதாகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது கூட ரொம்ப முக்கியமான கொஸ்டின் தான். தட்சிண பிரதேசம் ராஜாஜி அப்படிங்கிறவரால் தோற்றுவிக்கப்பட்டிருக்கும். இதை பற்றிய கேள்வியும் அப்பப்போ கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, ராஜாஜி உருவாக்கிய தட்சிண பிரதேசம் அப்படிங்கிறது எந்தெந்த மாநிலங்களை உள்ளடக்கியிருக்குன்னா தமிழ்நாடு மற்றும் கேரளா. ஆப்ஷன் ஏ தான். அடுத்து 15வது கொஸ்டின் பாருங்க. மாநில மறுசீரமைப்பு ஆணையம் தனது இறுதி அறிக்கையை எப்போது சமர்ப்பித்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எப்போ சமர்ப்பிச்சிருக்கோம் அப்படின்னா ஆப்ஷன் பி 1955 தான். மாநில மறுசீரமைப்பு ஆணையம் வந்து நடைமுறைக்கு வந்திருக்குது எப்போன்னா 1956. அதுக்கும் முன்னாடி வருஷம் 1955 தான் தன்னுடைய இறுதி அறிக்கையை அது சமர்ப்பிச்சிருக்கும். அப்படியே ரிலேட் பண்ணி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து 16 பாருங்க, பொறுத்துக. இதுவும் ரொம்ப முக்கியமான கொஷின் தான். அதே மாதிரி பின்னாடி மாநில சட்டம்னு ஒரு கொஷின் வரும், அதுவும் ரொம்ப முக்கியமானதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போது பம்பாய் மறுசீரமைப்பு சட்டம் எப்போன்னா 1960. பஞ்சாப் மறுசீரமைப்பு சட்டம் எப்போன்னா 1966. அடுத்து பாருங்க 3, பீகார் மறுசீரமைப்பு சட்டம் எப்போன்னா 2000. அடுத்து நாலாவது பாருங்க, ஆந்திர பிரதேச மறுசீரமைப்பு சட்டம் 2014. இதுக்கு முன்னாடியே பார்த்தோம் இந்த கொஷினை, 2014 ஜூன் 2ன்னு பார்த்தோம். அப்போது நமக்கான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் சி 4 3 2 1. இப்போது இந்த பம்பாய் மறுசீரமைப்பு சட்டம் இருக்கு இல்லையா, மறுசீரமைப்பு செய்யும்போது அப்போது எந்த மாநிலத்தை பம்பாயிலிருந்து பிரிச்சிருப்பாங்க அப்படின்னா குஜராத்தை பிரிச்சிருப்பாங்க. அதே மாதிரி பஞ்சாப்பை மறுசீரமைப்பு செய்யும்போது அசாமை பிரிச்சிருப்பாங்க பஞ்சாப்லேருந்து. அதே மாதிரி பீகாரை மறுசீரமைப்பு செய்யும்போது ஜார்க்கண்டை பிரிச்சிருப்பாங்க பீகார்லேருந்து. 4 பாருங்க, ஆந்திர பிரதேசத்திலிருந்து தெலுங்கானாவை பிரிச்சிருப்பாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க 17, என்று இருக்கும் அப்படின்னு மாற்றிக்கோங்க. சென்னை மாநிலம் என்றிருக்கும் பெயரை தமிழ்நாடு என்று மாற்றுவதற்கான போராட்டம் எத்தனை ஆண்டு காலமாக நீடித்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தமிழ்நாடு அப்படின்னு பெயர் மாற்றுவதற்கான போராட்டம் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளாக நடைபெற்றிருக்கும். Option D.
அடுத்து 18வது கொஷின் பாருங்கள். பின்வரும் கூற்றுகளில் சரியானதை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 1 பாருங்க, மாநிலத்தின் பெயர் மாற்றம் எல்லைகளை மாற்றி அமைப்பதற்கு நாடாளுமன்றத்தின் முன்வரைவில் நிறைவேற்றப்பட்டு குடியரசுத் தலைவரிடம் ஒப்புதல் பெற வேண்டும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆமாம், 1 சரி. அடுத்து 2 பாருங்க, குடியரசுத் தலைவர் இது தொடர்பாக தனி முன்வரைவு ஒன்றினை நாடாளுமன்றத்தில் இயற்றி பரிந்துரை செய்வார். 2ம் சரிதான். அடுத்து 3 பாருங்க, நாடாளுமன்றத்தில் முன்வரைவு இயற்றி குடியரசுத் தலைவருக்கு அனுப்பும்போது அவர் ஒப்புதல் அளிப்பார். 3ம் சரிதான். அதன் பிறகுதான் புதிய மாநிலங்கள் உருவாகும். 4மே சரியாக தான் இருக்குது. அப்போ ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. அடுத்து 19வது கொஷின் பாருங்க. இது ரொம்ப முக்கியமான கொஷின், ப்ரீவியஸ் கொஷின். காலனி ஆட்சி காலத்தில் 21 குண்டுகள் முழங்கும் மரியாதை எத்தகைய சுதேச அரசுகளுக்கு வழங்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த மாதிரியான சுதேச அரசுகளுக்கு வழங்கப்பட்டிருக்குன்னா ஆப்ஷன் டி பாருங்க, பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியோடு நெருங்கிய உறவு வைத்திருந்த சுதேச அரசுகள், இவங்களுக்கு தான் 21 குண்டுகள் முழங்கும் மரியாதை வழங்கப்பட்டது. ஆப்ஷன் டி தான் இதுக்கான ஆன்சர். இருக்கிறதுலே இவங்க தான் அதிகப்படியான குண்டுகள் முழங்கும் மரியாதையை பெற்றிருப்பாங்க. இதே மாதிரி ஒவ்வொரு அரசுக்கும் மரியாதை வழங்குவதில் ஒவ்வொரு எண்ணிக்கைகள் இருக்கும். அடுத்து 20வது கொஸ்டின் பாருங்க. மாநில மறுசீரமைப்பு சட்டம் 1956இன் படி கீழ்கண்ட மாநிலங்களில் எவை மறுசீரமைக்கப்பட்டன அப்படின்னு கேட்டிருக்காங்க. 20க்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி தான். ஆந்திர பிரதேசம், மேற்கு வங்காளம், மத்திய பிரதேசம், கோவா. இதெல்லாம் 1956இன் படி மறுசீரமைக்கப்பட்ட மாநிலங்கள். அடுத்து 21வது கொஸ்டின் பாருங்க. பெரியாரின் சுயமரியாதை இயக்கம் கீழ்கண்டவைகளில் எதனை தூண்டியது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தமிழ்நாடு மாநில அமைப்பா, மதத்தின் மீதுள்ள பற்றா, தமிழ் தேசியவாத விழிப்புணர்வா, சென்னை மாகாண ஒழிப்பா? இதில் எதை பெரியாரின் சுயமரியாதை இயக்கம் தூண்டிருக்குன்னா தமிழ் தேசியவாத விழிப்புணர்வை தான். Option C. அடுத்து 22வது கொஸ்டின் பாருங்க. கூற்று 1, இந்திய அரசாங்க சட்டம் 1958இன் கீழ் உருவாக்கப்பட்ட ஒரு சட்டப்பூர்வமான ஆவணம் இணைப்புறுதி ஆவணம் ஆகும். அடுத்து கூற்று 2 பாருங்க. இந்த ஆவணமே பிரிவினையின் போது இந்திய சுதேச அரசர்கள் இந்தியா அல்லது பாகிஸ்தான் ஆகிய ஏதேனும் ஒரு நாட்டுடன் இணைவதற்கான ஒப்பந்தமாகவும் பயன்படுத்தி கொள்ளப்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் எந்த கூற்று சரி, எந்த கூற்று தவறு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி, கூற்று 2 சரி, கூற்று 1 தவறு. ஏன் கூற்று 1 தவறு அப்படின்னா இந்திய அரசாங்க சட்டம் 1958 கிடையாது. இந்திய அரசாங்க சட்டம் 1935.
இந்த 1935 இந்திய அரசாங்க சட்டத்தின்படி உருவாக்கப்பட்ட ஆவணம் தான் இணைப்புறுதி ஆவணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். வெல்லஸ்லி பிரபு எந்த ஆண்டு சென்னை மாகாணத்தை உருவாக்கினார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான கொஸ்டின் தான். ஆப்ஷன் ஏ 1802ஆம் ஆண்டு தான் வெல்லஸ்லி பிரபு சென்னை மாகாணத்தை உருவாக்கியிருப்பார். அடுத்து 24வது கொஸ்டின் பாருங்க. நிதி மற்றும் நிர்வாக காரணங்களுக்கு உட்பட்டு பெரும்பான்மை மக்கள் வாழும் இட அடிப்படையில் மாநிலங்களை மொழிவாரியாக மறுசீரமைப்பதற்கான கோரிக்கை நிறைவேற்றப்பட வேண்டும் என்று 1928 பிரிவு 86இல் குறிப்பிடப்பட்டிருந்த அறிக்கை யாருடையது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த அறிக்கை யாருடையதுன்னா நம்முடைய ஜவஹர்லால் நேரு அவர்களுடையது தான். Option D. இந்த மாதிரியான கொஷினையும் பார்த்து வச்சுக்கோங்க, கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து 25வது கொஷின் பாருங்கள். இது ரொம்ப முக்கியமான கொஷின், இதுவும் பார்த்து வச்சுக்கோங்க. 1946 ஆகஸ்ட் 31 ஆந்திர மாகாணத்திற்கான கோரிக்கையை அரசமைப்பு நிர்ணய சபையின் முன் வைத்து இந்த முழு பிரச்சனையை முதல் பிரச்சனையாகவும் முக்கிய பிரச்சனையாகவும் எடுத்து அரசமைப்பு நிர்ணய சபை தீர்வு காண வேண்டும் என்று குறிப்பிட்டவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஆந்திர மாகாணத்திற்கான கோரிக்கையை முன்வச்சு இதை நீங்கள் முழு பிரச்சனையாகவும் முக்கிய பிரச்சனையாகவும் எடுத்து தீர்வு காணணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அவர் யாருன்னா பட்டாபி சீதாராமையா தான். Option B. அடுத்து 26வது கொஸ்டின் பாருங்க. ராஜேந்திர பிரசாத் அமைத்த மூவர் ஆணையம் எந்தெந்த மாநிலங்களை உருவாக்குவது குறித்து ஆராய்ந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பாருங்க. ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிராவா? தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகாவா? தமிழ்நாடு, கர்நாடகா, ஒடிசா, மகாராஷ்டிராவா? ஆந்திரா, கேரளா, ஒடிசா, கர்நாடகாவா? இந்த 4 ஆப்ஷனில் மூவர் ஆணையம் எந்தெந்த மாநிலங்களை குறித்து ஆராய்ந்திருக்குன்னா ஆப்ஷன் ஏ ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ராஜேந்திர பிரசாத் அமைத்தது மூவர் ஆணையம். அடுத்த கொஸ்டின் பாருங்க, 27. தேசமானது குறிப்பாக பொருளியல் வாழ்வு, மொழி, நிலப்பரப்பு என பல அலகுகள் ஒருங்கிணைக்கப்பட்டு தேசம் உருவாகியது என்றவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுவும் 12th இருக்கிற ஒரு புக் பேக் கொஷின் தான். Option B Ernest Renan. அடுத்து 28வது கொஷின் பாருங்க. ராஜாஜியின் தட்சிண பிரதேசம் கோரிக்கையை கடுமையாக விமர்சித்து எந்த பத்திரிகையில் பெரியார் தலையங்கம் எழுதினார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த பத்திரிகையில் எழுதியிருப்பார்னா ஆப்ஷன் ஏ விடுதலை அப்படிங்கிற பத்திரிகையில் தான் எழுதியிருப்பார்.
இந்த ராஜாஜியோட சில கொள்கைகளுக்கு அப்போ உள்ள தமிழக மக்கள் ரொம்பவே எதிர்ப்பு தெரிவிச்சிருப்பாங்க. ஏன்னா இந்திய கட்டாய பாடமாக ஆக்கியிருப்பார். அதுக்கும் மிகப்பெரிய போராட்டம் எதிர்ப்புலாம் நடந்திருக்கும். அப்போதான் மறைமலை அடிகள், திருவிக்கா போன்றவர்கள்லாம் ரொம்ப போராட்டம் பண்ணியிருப்பாங்க. அந்த நிகழ்வு அப்போ கூட பெரியார் அவங்களுக்கு துணை நின்று திராவிட நாடு அப்படிங்கிற முழக்கத்தை எழுப்பியிருப்பார். அதே மாதிரி இந்த தட்சிண பிரதேசம் அப்படிங்கிறதுக்கும் நிறைய எதிர்ப்பு இருந்தது. அடுத்த கொஷின் பாருங்கள், 29. பொறுத்துக. நான் முன்னாடி சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த கொஷின் தான் இது. மாநில சட்டம் சம்மந்தமாக வர்றது, இதை பார்த்துக்கோங்க. ஒன்று பாருங்கள், கோவா மாநில சட்டம் எப்போன்னா 1987. சிக்கிம் மாநில சட்டம் 1975. மிசோரம் மாநில சட்டம் எப்போன்னா 1986. நாகாலாந்து மாநில சட்டம் எப்போன்னா 1962. 29க்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ 1, 2, 3, 4. அடுத்து 30வது கொஸ்டின் பாருங்கள். இந்திய அரசியலமைப்பில் குறிப்பிடப்பட்டுள்ள இந்தியாவின் பெயர் என்ன? ரொம்ப முக்கியமான கொஷின், ஓல்டு கொஷின் பேப்பர் இது. இதிலிருந்து தொடர்ச்சியாக ஒரு 10 கொஷின் ஓல்டு கொஷின் பேப்பர் தான். பாருங்கள், இந்திய அரசியலமைப்பில் குறிப்பிடப்பட்டுள்ள இந்தியாவின் பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்தியா மற்றும் சிந்துவா, இந்தியா மற்றும் பாரதமா, சிந்து மற்றும் பாரதமா, இவற்றுள் எதுவும் இல்லையா? இந்திய அரசியலமைப்பில் என்ன பெயர் குறிப்பிட்டிருக்குன்னா ஆப்ஷன் பி இந்தியா மற்றும் பாரதம் அப்படிங்கிறது தான் குறிப்பிட்டிருக்கும். இதில் பாரதம் அப்படிங்கிறத பழைய பெயராகவும் இந்தியா அப்படிங்கிறது நவீன பெயராகவும் சொல்லுவாங்க. அடுத்து 31வது கொஸ்டின் பாருங்கள். யூனியன் பிரதேசங்களை குடியரசுத் தலைவர் கீழ் வரும் எந்த அமைச்சகத்தின் மூலம் நிர்வகிக்கிறார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பாருங்கள், உள்துறை அமைச்சகம், வெளித்துறை அமைச்சகம், மத்திய அமைச்சகம், மாநில அமைச்சகம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. குடியரசுத் தலைவர் வந்து யூனியன் பிரதேசங்களை எந்த அமைச்சகத்தின் கீழ் நிர்வகிக்கிறார் அப்படின்னா உள்துறை அமைச்சகத்தின் கீழ் தான் நிர்வகிப்பார். Option A. அடுத்து 32வது கொஸ்டின் பாருங்க. இந்திய அரசியலமைப்பில் இருந்து சரத்து 370 எப்போது நீக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரத்து 370 எப்பொழுது நீக்கப்பட்டிருக்குன்னா 2019 ஆகஸ்ட் 5 அன்னைக்கு தான் நீக்கப்பட்டிருக்கும். Option D. இந்த சரத்து 370 அப்படிங்கிறது ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கக்கூடியதாக இருந்திருக்கும். இந்த விதியை தான் அம்பேத்கர் எழுத மறுத்திருப்பார். இந்த விதியை யார் எழுதியிருப்பான்னா LN Gopalaswamy அப்படிங்கிறவர் தான் எழுதியிருப்பார். இப்போது 32க்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி.
அடுத்து 33வது கொஸ்டின் பாருங்க. இந்திய அரசியல் சாசனத்தின் முதல் விதி இந்தியாவை டேஷ் என்று குறிப்பிடுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி குறிப்பிடும் சொல்லுங்க? மத்திய ஒன்றியம், கூட்டாட்சி ஒன்றியம், மாநிலங்களின் ஒன்றியம், மேற்கண்ட அனைத்தும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்திய அரசியல் சாசனத்தின் முதல் விதி இந்தியாவை எப்படி குறிப்பிடும்னா ஆப்ஷன் சி மாநிலங்களின் ஒன்றியம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கும். அடுத்து 34வது கொஸ்டின் பாருங்க. இந்தியாவில் முதன் முதலில் எந்த மாநிலம் மொழிவாரி அடிப்படையில் பிரிக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது சுதந்திரத்திற்கு பிறகு எந்த மாநிலம்னா ஆப்ஷன் பி ஆந்திரா தான். அதுவே சுதந்திரத்திற்கு முன் அப்படின்னு கேட்டால் ஒடிசா அப்படின்னு நம்ம பார்த்தோம். சுதந்திரம் அடைஞ்ச பிறகு மொழிவாரி மாநிலமாக முதன் முதல்ல பிரிக்கப்பட்டது எதுனா ஆந்திரா. அடுத்து 35வது கொஸ்டின் பாருங்க. எந்த அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 1954 முதல் 2019 வரை ஜம்மு மற்றும் காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கியது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ தான் பார்த்தோம், சட்டப்பிரிவு 370, ஆப்ஷன் பி. அடுத்து 36வது கொஸ்டின் பாருங்க. எந்த பகுதி பிப்ரவரி 1987ஆம் ஆண்டு இந்தியன் யூனியனில் 23வது மாநிலமாக ஆக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குற எல்லாமே ப்ரீவியஸ் கொஷின் தான், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 45 வரைக்கும் ப்ரீவியஸ் கொஷின் தான். எந்த மாநிலம் இந்திய யூனியனில் 23வது மாநிலமாக ஆக்கப்பட்டிருக்கும் அப்படின்னா மிசோரம் தான், ஆப்ஷன் சி. அடுத்து பாருங்க, தனி மாநிலம் கோரி 56 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ பொட்டி ஸ்ரீராமுலு. இவர் யாருன்னா தெலுங்கு மொழி பேசும் மக்களுக்கு தனி மாநிலம் வேணும் அப்படிங்கிற கோரிக்கையை முன் வச்சு உண்ணாவிரதம் எடுத்திருப்பார். 56 நாட்கள் கழித்து உயிர் நீத்திருப்பார். நம்ம சென்னை மாகாணம் அப்படிங்கிற பேரை தமிழ்நாடு மாற்ற கோரி சங்கர்லிங்கனார் இறந்தா மாதிரி அவர் 76 நாட்கள், இவர் 56 நாட்கள். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், 38. பஞ்சாப் மாநிலம் பஞ்சாப் மற்றும் ஹரியானாவாக பிரிக்கப்பட்டது எப்பொழுது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எப்போ பிரிக்கப்பட்டிருக்குன்னா ஆப்ஷன் சி 1956 தான் பிரிக்கப்பட்டிருக்கும். பஞ்சாப் மாநிலம் பஞ்சாப் மற்றும் ஹரியானாவாக பிரிக்கப்பட்டிருக்கும். இது எந்த கமிஷன் மூலியமாக பிரிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னா ஷா கமிஷன் மூலமாக பிரிக்கப்பட்டிருக்கும். நல்லா பார்த்துக்கோங்க, இதெல்லாம் முக்கியமான கொஷின், TNPSC எக்ஸாமில் கேட்ட கொஷின். அடுத்து 39 பாருங்க. 1953ஆம் ஆண்டில் மாநில மறுசீரமைப்பு ஆணையத்தின் தலைவராக இருந்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமான கொஷின் இது. 1953 மாநில மறுசீரமைப்பு ஆணையத்தின் தலைவராக யார் இருந்திருப்பார்னா பசல் அலி தான், ஆப்ஷன் ஏ.
அடுத்து 40வது கொஷின் பாருங்கள். மொழிவாரி அடிப்படையில் பாம்பே மாநிலம் எப்படி பிரிக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது பாம்பே மாநிலம் மொழிவாரி அடிப்படையில் எப்படி பிரிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாம்பே மாநிலம் மொழிவாரி அடிப்படையில் எப்படி பிரிக்கப்பட்டிருக்கும்னா மகாராஷ்டிரா மற்றும் குஜராத் அதன் அடிப்படையில் தான் பிரிக்கப்பட்டிருக்கும். ஆப்ஷன் டி தான் நமக்கான ஆன்சர். அடுத்து 41வது கொஸ்டின் பாருங்கள். மேகாலயா தனி மாநிலமாக உருவாக்கப்பட்ட ஆண்டு எதுன்னு கேட்டிருக்காங்க. எல்லாமே ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் தான், 45 வரைக்கும்னு சொல்லிட்டான். நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. மேகாலயா எப்போ தனி மாநிலமாக உருவாக்கப்பட்டிருக்குன்னா 1972 தான் உருவாக்கப்பட்டிருக்கும். Option C. அடுத்து 42வது கொஸ்டின் பாருங்கள். மெட்ராஸ் மாகாணம் தமிழ்நாடு என பெயர் மாற்ற கோரி 76 நாட்கள் உண்ணாவிரத போராட்டம் இருந்து உயிர் நீத்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ தான் பார்த்தோம், பொட்டி ஸ்ரீராமுலை பற்றி பார்க்கும்போதே நம்ம பார்த்தோம். இப்போது 76 நாட்கள் உண்ணாவிரத போராட்டம் இருந்து உயிர் நீத்தவர் யாருன்னா சங்கரலிங்கனார் தான். மெட்ராஸ் மாகாணம் அப்படிங்கிற பெயரை தமிழ்நாடு அப்படின்னு மாற்றணும் அப்படின்னு 76 நாட்கள் உண்ணாவிரத போராட்டம் இருந்து உயிர் நீத்தவர். கிட்டத்தட்ட 76 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்திருப்பார். அதாவது 1956 ஜூலை 27 1956 அக்டோபர் 13 வரைக்கும் இருந்திருப்பார். நமக்கு 42வது கொஸ்டினுக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி சங்கரலிங்கனார். அடுத்து 43வது கொஸ்டின் பாருங்க. எந்த ஆண்டு அருணாச்சல பிரதேசம் முழு மாநிலமாக மாறியது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பாருங்க, 87, 97, 77, 67ன்னு கொடுத்துருக்காங்க. எந்த ஆண்டு அருணாச்சல பிரதேசம் முழு மாநிலமாக மாறி இருக்குன்னா ஆப்ஷன் ஏ 1987 பிப்ரவரி 20 அன்னைக்கு தான். அடுத்து 44வது கொஸ்டின் பாருங்க. எந்த சட்ட திருத்தத்தால் உத்தராஞ்சல் என்ற பெயர் உத்தரகாண்ட் என்று மாறியது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதே உத்தராஞ்சல் சட்டம் 2006 தான் மாறியிருக்கும். Option D. அடுத்து கேரள மாநிலம் உருவாக்கப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது மொழிவாரியாக மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட அதே ஆண்டு 1956 ஆயிருக்கும். ஆப்ஷன் டி 1956. எந்த டேட்டுனா நவம்பர் 1. அடுத்து 46வது கொஸ்டின் பாருங்க. டாமன் மற்றும் டையூ எப்போது தாத்ரா மற்றும் நாகர்கோலியுடன் இணைக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ ஜனவரி 2020 தான் இணைச்சிருப்பாங்க. அடுத்து 47வது கொஸ்டின் பாருங்க. பின்வரும் கூற்றுகளை கவனி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒன்று பாருங்க, மொழி அடிப்படையில் மறுசீரமைப்பு என்பது 1917 காங்கிரஸ் கட்சியால் துவக்கப்பட்டது. ஆமாம், உண்மைதான், ஒன்று சரி. அப்போது ரெண்டு பாருங்க, 1920களில் மாநிலங்கள் மொழி அடிப்படையில் அமைய திட்டமிட்டது. ரெண்டாவது கூற்றும் சரிதான். மூணு பாருங்க, நிர்வாகத்திற்கும் அடிப்படை கல்விக்கும் உள்ளூர் மொழிகளின் தேவை அப்போதே உணரப்பட்டது. மூணும் சரிதான்.
நாலாவது பாருங்க, மொழிவாரி மாநிலங்களுக்கான கோரிக்கைகள் அதிகாரத்தை கவனத்தில் கொண்டு மொழி அடிப்படையில் மாநிலங்கள் மறுசீரமைக்கும் பணிகள் 1927இல் தொடங்கின. நாலாவது கூற்றும் சரிதான். அப்போது நமக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி, அனைத்தும் சரி. அனைத்து கூற்றுகளும் சரி. அடுத்து 48வது கொஸ்டின் பாருங்க. எந்த ஆண்டு பீகாரும் ஒடிசாவும் வங்காள மாநிலத்தில் இருந்து தனியாக மாகாணங்களாக பிரிந்தன அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த ஆண்டு தனியாக மாகாணமாக பிரிஞ்சிருக்கும் அப்படின்னா 1912, ஆப்ஷன் பி. 49 பாருங்க. மாநில மறுசீரமைப்பு சட்டம் இந்திய அரசால் எப்போது நிறைவேற்றப்பட்டது? இது ரிலேட்டடாக ஆல்ரெடி முன்னாடியே ஒரு கொஷின் பார்த்தோம். ஆப்ஷன் ஏ தான், 1956. அடுத்து 50வது கொஷின் பாருங்க. ஹரியானா மாநிலம் உருவாக்கப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஹரியானா மாநிலம் எப்போ உருவாக்கப்பட்டிருக்குன்னா ஆப்ஷன் சி 1966 நவம்பர் 1 அன்னைக்கு. அவ்வளோதான் நண்பர்களே. ஒவ்வொரு தேர்வையும் நல்லா கூர்ந்து கவனித்து எழுதுங்க. தெரிஞ்ச கொஷின் அட்டன் பண்ணிவிட்டு தப்பு பண்ண கொஷின் எல்லாத்தையும் 1க்கு 2 டைம் நல்லாவே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம சிலபஸ் வைஸ் போகிறதால கரெக்டாக சிலபஸில் உள்ள டாப்பிக்கை மட்டும்தான் டார்கெட் பண்ணி அதே மாதிரி கொஷினும் அட்டன் பண்ணுறோம். அதை நல்லா தெளிவாக படிச்சுக்கோங்க. நல்லா கம்பேர் பண்ணி படிங்க. இயர்ஸ்லாம் வந்தால் கம்பேர் பண்ணி படிங்க. தொடர்ந்து நீங்கள் அந்த 15 தேர்வுகளையும் படித்து எழுதுனீங்கன்னா பாலிட்டியை முடிச்சிட்டோம் அப்படிங்கிற ஃபீல் உங்களுக்குள்ளே வரும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நல்லா ஊன்றி படிங்க. தொடர்ந்து தேர்வு அட்டன் பண்ணுங்கள். டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. என்னுடைய உழைப்புக்கான பலன் நீங்கள் நல்லா தேர்வு எழுதுறதுல தான் இருக்குது. உங்களுடைய உழைப்புக்கான பலன் உங்கள் கையில் வேலையாக வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. தேர்வு 4க்கான மெட்டீரியல் இன்றைக்கி நைட்டு நான் டெலகிராமில் கொடுத்துருவேன், எடுத்து படிச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.